சம்மந்தக்காரங்கெல்லாம் அன்னைக்கெல்லாம் எப்படி தெரியுமாயா இருந்திருக்கிறாங்க? ஆ, தோபித்து புத்தகத்தில் ஐயோ வேற லெவல் ஃபேமிலியா அதெல்லாம். ஆ, ரகுவேல் வந்து தோபியாவும் சாராவும் கல்யாணம் முடிச்சுட்டு வந்து நிற்கிறப்போ ரகுவேல் வந்து தோபியாவை பார்த்து சொல்கிறான், தோபியா என்னுடைய அன்பிற்குரிய மருமகனே, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எங்களுடைய கண்ணையே நாங்கள் உங்களிடம் ஒப்படைக்கிறோம். இந்த கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் பார்க்க வேண்டியது. சினிமா டைலாக் மாதிரி இருக்குல்ல, தோபித்து புத்தகத்தை படிச்சு பாருங்க, கரெக்டாக அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கும். எங்களுடைய கண்ணையே நாங்கள் உங்களிடம் ஒப்படைக்கிறோம், இந்த கண்ணிலிருந்து வெறும் ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் பார்க்க வேண்டும். யாரு விஷ் பண்றா பாரு, மாமனார். இன்னைக்கு ஒரு கல்யாண பூசைக்கு போயிட்டா நாங்க தேடுறையா, பொண்ணோட அம்மா அப்பா எங்க, ஓடியா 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 ஓடியா, போட்டோக்காரர் நிப்பாரு. இல்ல மாப்பிள்ளையோட அம்மா அப்பா எங்க, ஓடியா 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 ஓடியா, சேர்ந்து வா சேர்ந்து வா சேர்ந்து வா சேர்ந்து வா, கடைசியா ஒரு தடவை சிரிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு போட்டோ எடுத்துட்டு போயிடுறோம். இல்ல இல்ல யோசித்து பாருங்களேன், அன்னைக்கு மாமனார் சொல்றாப்லையா, என்னுடைய அன்பிற்குரிய மருமகனே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், எங்களுடைய கண்ணையை நாங்கள் உங்களிடம் ஒப்படைக்கிறோம், இந்த கண்ணிலிருந்து வெறும் ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் பார்க்க வேண்டும். அடுத்து மாமனார் என்ன தெரியுமா பண்றாப்புல, நேரா போய் மகட்ட சொல்றாப்புல, என்னுடைய அன்பிற்குரிய மகளே உனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நீ போவது வேறு யாரோ ஒருவரினுடைய வீடு கிடையாது, உன்னுடைய வீடு. நீ பார்ப்பது வேறு யாரோ ஒரு சில மனிதர்கள் கிடையாது, உன்னுடைய இன்னொரு தாயும் இன்னொரு தந்தையும். உன்னை பற்றி இருபத்தி நான்கு மணி நேரமும் நான் நல்லதை மட்டும்தான் கேட்க வேண்டும். இன்னைக்கு ஒரு மருமக ஒரு சம்மந்தக்காரர் சொல்லி அனுப்பிடுவோம், நீ போ, உங்க அத்தைக்காரி முழிக்கிறதே சரியில்லை, நீ போனோடனே வீடியோ கால் பண்ணு, உங்க அப்பனை நான் அனுப்பி விட்றேன். அப்பனுக்கு சொசைட்டியில் உள்ள மரியாதையை பாருங்கல்ல, ரைட்? இன்னைக்கு நம்ம குடும்பம் அதனாலதான் பாசம் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள ஒரு இரக்கம் பரிவு இல்லாம சீரழியுது. இப்படி சொல்லி அனுப்பு பாப்போம் நீ ஒரு குடும்பத்தை, தோபித்து புத்தகத்துல சொன்ன மாதிரி. இல்ல? அங்க தோபியாவும் சாராவும் யாரு தோபித்து வீட்டுக்கு உள்ள போன உடனே தோபித்து என்ன தெரியுமா சொல்றாப்புல, என்னுடைய அன்பிற்குரிய மகன் தோபியாவே உனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு தூக்கி அவனை உள்ள இழுத்து போட்டுட்டு மருமகளை பார்த்து ஒன்று சொல்றாப்புல, என்ன தெரியுமா, மருமகளே உனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், உள்ளே வருகின்ற பொழுது நலமும் பேரும் மகிழ்ச்சியும் கொண்டு வா, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, டிவி, நகை, இல்லை இல்லை ரைட்டா? இல்லை யோசித்து பாருங்களேன், வாழ்க்கையில எப்படி அன்போடு பாசத்தோடு கணவன் மனைவி இருக்க வேண்டும் என்பதை திருவிவிலியத்தினுடைய கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு சொல்லி காண்பித்துக் கொண்டிருக்கின்றன. நம்முடைய புனிதர்கள் முதற்கொண்டு கூட. இன்னைக்கு மேக்சிமம் நம்முடைய குடும்பம் சீரழிவதற்கு காரணம் பணமோ பொருளோ நகையோ டிவியோ சைக்கிளோ பைக்கோ அல்ல, நம்முடைய வாய், நம்முடைய வாய், நம்முடைய நாவு.